இந்த மாதிரி பூரி செஞ்சிங்கன்னா யாரும் சாப்பிட மாட்டீங்க, காலி ஆகிடும், சுட சுட காலி ஆகும். 2 கிலோ மைதா மாவு. மாவு நல்லா பிசைஞ்சிக்கணும். மாவு இதுக்கு வந்து டைட்டாக இருக்கணும், பூரிக்கு சப்பாத்திக்கு மாதிரி இருக்கக்கூடாது. மேலே லைட்டாக மாவு தூவி அதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ பூரிக்கு எப்பவுமே லூஸாக இருக்கக்கூடாது, டைட்டாக இருக்கணும் மாவு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். உடனே பூரி சுடலாம். அது தேவையான சைஸில் கட் பண்ணி எடுத்துக்குவோம். மாவு ஆறக்கூடாது. உடனே நம்ம தேவையான சைஸில், மீடியமான சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பூரி செஞ்சால் சுட சுட காலி ஆகிடுங்க. பூரி நல்லா பன்னு மாதிரி உப்பி வரும். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே சாப்பிடுவாங்க. பூரி பிடிக்காதவங்க யாரும் இருக்காது. வானிலையில் ஒரு 2 லிட்டர் எண்ணெய், நல்ல எண்ணெய் எடுத்துக்கினா நல்லது. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு, அடுப்பில் எரிஞ்சிட்ருக்கு. தேவையான அளவுக்கு தீ இருக்குது. பூரி போட்ட உடனே லைட்டாக அமுக்கி விடணும். அதை தானாக மேலே எழுந்து வருவாங்க அவங்க பாருங்கள். அப்படியே திருப்பி விடணும் லைட்டாக, இந்த கார்னர் அந்த கார்னர். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சிங்க. அதில் இருக்கிற எண்ணெயை வடிகட்டிடணும். ஆயில் அதிகமாக சேர்த்தா நம்ம ஆயில் குறைஞ்சிரும். பாருங்கள், சுட சுட காலி ஆகிட்டே இருக்கு. லைனில் நிற்கிறாங்க. இந்த மாதிரி பூரி செஞ்சு சாப்பிட்டு உங்களுக்கு அனுபவம் இருந்தால் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீட்டுக்கு ரிலேஷன் வரும்போது இந்த மாதிரி செய்யலாம். பூரிக்கான சாகு செய்கிறது எப்படின்னு அடுத்த வீடியோவில் போடுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.